மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ்லாம் ஏன் லைக் பெரிய வாழ்க்கை வாழ்கிறவங்களெல்லாம் பார்த்து ரொம்ப ஷாக்காக ரியாக்ட் பண்ணுறாங்க?
இப்படிலாம் அவசியமே இல்லை. நம்மளாம் எவ்வளோ தேவலான்னு நினச்சிக்கணும். அதாவது உதாரணத்துக்கு தான் ஒரு கதை சொல்கிறேன், யாரையும் நான் கஷ்டப்படுத்தலை. திருவையாறில் பிறந்த டிகே, அதாவது DK pattammal, எப்படி பாடினாரோ அடியார், எப்படி பாடினாரோ அடியார் அப்படின்னு பாடினவங்க. திருவையாறில் பிறந்தவங்க. 1919ல் பிறந்தவங்க. 2009ல் காஞ்சிபுரத்தில் இறந்தாங்க. அவங்களோட பேத்தி தான் வந்து Nithyasree Mahadevan. உங்களுக்கு தெரியும். கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா கண்களுக்கு சொந்தமில்லை. ஏஆர் ரஹ்மான் வந்து 1997ல் வந்து அவங்கள ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க Karnatak Sangeetham பண்ணுறவங்க Nithyasree Mahadevan. ஏஆர் ரஹ்மான் தான் வந்து ஃபஸ்ட்டு அவங்கள வந்து Jeens படத்தில் 1997ல் பாட வச்சார். அதுக்கப்புறம் படையப்பால ஒரு பாட்டு பாட வச்சிருக்காரு. எதுக்கு சொல்ல வரேன்னா, அவங்க எப்படிலாம் வாழ்ந்தவங்க, எவ்வளோ பெரிய, இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக தெரிஞ்சவங்க Nithyasree Mahadevan. அவங்க எப்படிலாம் வாழ்க்கை வாழ்கிறாங்க அப்படின்னு எல்லாரும் சிந்திச்சுட்டு இருந்திருப்போம். எல்லாம் நல்லா வாழ்கிறாங்கன்னு நினைப்போம் இல்லையா? அவங்க வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை. அவங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணாருன்னா, டக்குன்னு திடீர்னு கிளம்பி, கோட்டூர்புரத்தில் தான் அவங்க வீடு, திடீர்னு கிளம்பி டிரைவரை கார் எடுக்க சொன்னார். அவங்க வீட்டிலேருந்து ஒரு 300 மீட்டரில் கோட்டூர்புரம் கூவம், அதாவது கடலில் கலக்கிற மெட்ராஸில் இருக்கிற எல்லா கூவம் அங்கே தான் வந்து சங்கமிக்குது. கடலில் போய் சேர்ற இடம் அதான். டக்குன்னு காரை நிப்பாட்டி அந்த பிரிட்ஜு மேலே இருந்து குதிச்சிட்டாரு கூவத்தில். அந்த கூவத்தில் குதிக்கிறதுக்கு எவ்வளோ தைரியம் வேணும். அப்போ அவர் மனசு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்குன்னு நம்மளுக்கு தெரியல. அதாவது சந்தனமும் ஜவ்வாதும் பன்னீரும் கலந்து தேய்ச்சிக்கிட்ட உடம்புல டக்குன்னு ஒரு கூவத்தில் வந்து குதிச்சு தன்னை வந்து தன் உயிரை வந்து போக்கிக்கிறாரு அப்படின்னா அவருக்கு எவ்வளோ தைரியம் வேணும். அது மாதிரி யாரு குடும்பத்தில் என்ன பிரச்சனைன்னு யாருக்கு தெரியும்? நம்ம பார்க்குறதா எல்லாரும் அப்படி இருக்காங்கன்னு நினைப்போம். நம்மளாம் எவ்வளோ தேவலாம் அப்படின்னு நினச்சி தான் நம்ம மிடில் கிளாஸ்லாம் வந்து மற்றவங்கள பார்த்து வந்து எதையுமே நினைக்க தேவையில்ல. நம்மளாம் எவ்வளோ தேவலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் அந்த கதையை சொன்னேன். நம்ம வாழ்றது எவ்வளோ பெட்டரான வாழ்க்கை. ஒன்றுக்கு ஒன்று பெட்டராக தான் இருக்கும். அதை நம்ம பார்த்துக்கிட்டே போனால் வாழ்க்கை நல்லா இருக்காது. நம்ம என்ன சம்பாதிக்கிறோமோ அதுக்குள்ளே வாழ்ந்துக்கணும், அதுக்குள்ளே சந்தோஷப்பட்டுக்கணும், அவ்வளோதான்.